அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது சேனலுக்கு பார்வையாளர்களை வரவேற்கிறோம். நான் ஃபாத்திமா ரின்சியா நலீம். இன்று நீங்கள் எனது சேனலில் வாழ்க்கையை மாற்றும் இஸ்லாமிய தமிழ் சொற்பொழிவை பார்ப்பீர்கள். சரி, வீடியோவுக்கு வருவோம். வீடியோவுக்கு செல்வதற்கு முன் எனது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட்ஸ் தெரிவிக்கவும், ஷேர் மறக்காதீர்கள்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மிக முக்கியமான ஆளுமையோட வாழ்க்கைய பத்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்களோட அன்பு மகள் ஃபாத்திமா அஸ்-ஸஹ்ரா. அவங்களோட வாழ்க்கை அது வெறும் ஒரு கதை இல்ல, அது நற்பண்புகளுக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் ஒரு ஆழமான உதாரணம். வாங்க, அவங்களோட உத்வேகம் தரக்கூடிய வாழ்க்கைக்குள்ள நாம கொஞ்சம் ஆழமா போவோம். அவங்களோட வாழ்க்கையை முழுசா புரிஞ்சுக்கணும்னா இந்த மூணு விஷயங்களை நாம பார்க்கணும். ஒன்னு ஈமான், அதாவது அசைக்க முடியாத நம்பிக்கை. ரெண்டாவது சபர், அதாவது எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் தாங்கிக்கிற பொறுமை. மூணாவது சதக்கா, அதாவது தன்னலமில்லாம தானம் செய்யறது. இந்த மூணும் தான் அவங்க வாழ்க்கையோட அஸ்திவாரம். அவங்க செஞ்ச ஒவ்வொரு விஷயத்திலையும் எடுத்த ஒவ்வொரு முடிவுலையும் இது எப்படி வெளிப்பட்டுச்சுன்னு நம்ம பார்க்க போறோம். சரி, வாங்க முதல்ல அவங்களோட சின்ன வயசுக்கு போலாம். அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி உருவாச்சு? அதுக்கு முக்கிய காரணம் அவங்க வளர்ந்த அந்த பக்தி நிறைந்த சூழலும் அவங்க தந்தை நபிகள் நாயகத்துக்கிட்ட அவங்க வச்சிருந்த அந்த ஆழமான பாசமும் தான். சின்ன வயசுலேயே அவங்களோட தைரியமும் பாசமும் அபாரமா இருந்துச்சு. ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. ஒரு நாள் நபிகள் நாயகம் காபாவுல தொழுதுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட எதிரிகள் அவங்க மேல குப்பையையும் அழுக்கையும் கொட்டுறாங்க. இத பார்த்த சின்ன பொண்ணு ஃபாத்திமா ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. நேரா ஓடி போய் தன்னோட அப்பாவோட முதுகில் இருந்த அழுக்கையெல்லாம் தன் கையாலேயே சுத்தம் பண்ணி அவங்கள எதிர்த்து நின்னாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன பொண்ணுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கணும். இந்த ஒரு சம்பவமே போதும் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்க. சரி, அவங்க இளமை காலத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போவோம். அவங்களோட திருமணம். இது வெறும் ஒரு திருமணம் இல்ல. உலகத்துல இருக்கிற பணத்தை விட ஆன்மீக செல்வந்தான் பெருசுன்னு சொல்றதுக்கு இதை விட ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம் இருக்கவே முடியாது. ஃபாத்திமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்போ இருந்த பெரிய பெரிய பணக்காரங்க, செல்வாக்குக்குள்ள ஆளுங்க எல்லாரும் போட்டி போட்டாங்க. ஆனா கடைசியில யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க தெரியுமா? அலி ரலியல்லாஹு அவர்கள். அவர்கிட்ட பெரிய சொத்து பத்து எதுவும் இல்ல. ஆனா இறை நம்பிக்கையில அவர்தான் மிகப்பெரிய செல்வந்தர். இந்த ஒரு தேர்விலேயே தெரியுது அவங்க திருமணத்தோட அடித்தளம் பக்தி மேலதான் கட்டப்பட்டுச்சுன்னு. கல்யாணத்துக்கு மகர் கொடுக்கணுமே, அதுக்கு அலி ரலி அவர்கள்ட்ட என்ன இருந்துச்சு? அவரோட ஒரே சொத்து அவரோட இரும்பு கவசம்தான். அதையும் வித்துதான் மகர் கொடுத்தாரு. பாருங்க, அவங்க வாழ்க்கை ஆரம்பிச்சதே ஒரு தியாகத்துல இருந்து தான். சரி, அந்த மகர்ல என்னெல்லாம் இருந்துச்சு தெரியுமா? பெரிய ஆடம்பர பொருட்கள்லாம் இல்ல. மாவரைக்க ஒரு கல், தண்ணி எடுத்துட்டு வர ஒரு பை, அப்புறம் பேரிச்ச மர நாரால செஞ்ச ஒரு தலையணை, ஒரு மண்பானை, அவ்வளவுதான். இதுதான் அவங்களோட வாழ்க்கையோட தொடக்கம். அவங்களோட சந்தோஷம் பொருட்கள்ல இல்ல, அவங்களோட அன்பான உறவுலையும் ஆழமான நம்பிக்கையிலையும் தான் இருந்துச்சு. அவங்களோட திருமண வாழ்க்கை பூப்பாதையா இருக்கல. நிறைய சவால்கள், கடுமையான வறுமை, தினமும் உடம்ப வளைச்சு உழைக்கணும். ஆனா அவங்க இதை எப்படி எதிர்கொண்டாங்க தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா நின்னு ரொம்ப கருணையோட எல்லாத்தையும் சமாளிச்சாங்க.
இத கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அவங்களோட கல்யாண நாள் அன்னைக்கு தன்னோட புது கல்யாண உடைய தேவைப்பட்ட ஒருத்தருக்கு தானமா கொடுத்துட்டாங்க. பதிலுக்கு பழைய கிழிஞ்சு போன ஒரு உடைய தான் அவங்க போட்டுக்கிட்டாங்க. அவங்களோட தியாக வாழ்க்கை அப்பவே ஆரம்பிச்சிடுச்சு. குடும்பத்தை பாத்துக்க அவங்க பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சம் இல்ல. தினமும் அந்த கனமான கல்லுல மாவு அரைச்சரைச்சு அவங்க கையெல்லாம் கொப்பளம் வந்துடும். இவ்ளோ கஷ்டப்பட்டும் அவங்க ஒரு நாளும் அதை பத்தி குறை சொன்னதே இல்ல. இந்த கஷ்டத்துல அவங்க மட்டும் தனியா இல்ல. அலி அவர்களும் அவங்க கூடவே உழைச்சாரு. அவரோட முதுகுல கனமான தண்ணி பைய சுமந்துட்டு வருவாரு. பாருங்க, இதுதான் உண்மையான பார்ட்னர்ஷிப். எல்லா கஷ்டத்தையும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஜெயிச்சாங்க. அவங்களோட வீடு ரொம்ப ரொம்ப எளிமையானது. கீழே படுத்துக்க ஒரு ஆட்டுத்தோல், அவ்வளவுதான் பெட்டு. குளிர்காலத்துல போத்திக்கிற போர்வை கூட ரெண்டு பேரையும் முழுசா மூட முடியாத அளவுக்கு சின்னதா இருந்துச்சு. இப்படிப்பட்ட பொருள் பற்றாக்குறைக்கு நடுவுல தான் அவங்களோட ஆன்மீக செல்வம் உயர்ந்துகிட்டே இருந்துச்சு. கையில காசு இல்ல, வசதி இல்ல, ஆனா அவங்க கிட்ட ஒரு பெரிய செல்வம் இருந்துச்சு. அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு செல்வத்தை கொடுத்துச்சுன்னு இப்ப பாப்போம்.
ஒரு நாள் ஃபாத்திமா தன்னோட கையில இருந்த கொப்பளத்தை எல்லாம் அப்பா கிட்ட காட்டி வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் வேணும்னு கேட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவங்களுக்கு ஒரு வேலையாள கொடுக்கல. அதுக்கு பதிலா அந்த ராத்திரி அவங்க வீட்டுக்கு போனாங்க. அங்க போய் ஒரு நிரந்தரமான பரிசை கொடுத்தாங்க. அதுதான் தஸ்பீ, அதாவது இறைவனை புகழும் வார்த்தைகள். இந்த உலக உதவி தற்காலிகமானது, ஆனா இது உனக்கு நிரந்தரமான நன்மை தரும் சொன்னாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது? உலக செல்வத்தை விட ஆன்மீக செல்வம் தான் ரொம்ப உயர்ந்தது.
தன்கிட்ட எதுவுமே இல்லைன்னாலும் மத்தவங்களுக்கு கொடுக்கறதுல அவங்க ஒரு நாளும் யோசிச்சதே இல்ல. ஒரு தடவை ஒருத்தர் உதவி கேட்டு வராரு. அப்போ ஃபாத்திமா கிட்ட கொடுக்கறதுக்கு அவங்க கழுத்துல இருந்த ஒரு நெக்லஸை தவிர வேற எதுவும் இல்ல. அதையும் கழட்டி கொடுத்துட்டாங்க. அவங்களோட தாராள மனசுக்கு இது ஒரு சின்ன உதாரணம் தான். சரி, இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். அவங்களோட வாழ்க்கை நமக்கு விட்டுட்டு போன பாடம் என்ன? அவங்க பக்தி மூலமா அவங்களுக்கு கிடைச்ச அந்த சிறப்பு பேர் என்ன? அத பத்தி பார்த்துட்டு இந்த உரைய முடிக்கலாம்.
அவங்களுக்கு அஸ்ஸஹரான்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒளி வீசுபவர். ஏன்னா அவங்க ராத்திரி நேரத்துல தொழுகைக்காக நிக்கும்போது அவங்க முகத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வீசுமா. இது அவங்களோட ஆழமான ஆன்மீகத்துக்கும் இறைவனோட அவங்களுக்கு இருந்த நெருக்கத்துக்கும் ஒரு நேரடியான அடையாளம்.
அப்போ ஃபாத்திமா நமக்கு விட்டுட்டு போன சொத்து என்ன? அது வீடு, வாசல், பொருள் இல்ல. அது அவங்களோட குணங்கள் தான். அவங்களோட நம்பிக்கை, தியாகம், இரக்கம். ஒரு ஆன்மீக வழிகாட்டியா, ஒரு அர்ப்பணிப்புள்ள அம்மாவா அவங்க வளர்த்த பிள்ளைகள் இஸ்லாமிய வரலாற்றுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. இன்னைக்கும் கோடிக்கணக்கான மக்களுக்கும் அவங்க ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஃபாத்திமாவோட வாழ்க்கை நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வியை கேக்குது. எது உண்மையான வளமான வாழ்க்கை? நாம சேர்த்து வைக்கிற சொத்து பத்துக்களா, இல்ல நாம வாழ்ந்து காட்டுற நல்ல குணங்களா? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு இந்த விளக்கத்தை நான் இங்க முடிச்சுக்கிறேன்.
சரி நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு மறந்துடாதீங்க. நாளை இது மாதிரி இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.